உங்கள் பாவம் அளிக்கப்பட வேண்டுமா செலவாத்து ஓதுங்கள் என்றார்கள் உங்கள் அந்த உயர்த்தப்படும் செலவாத்து ஓதுங்கள் என்றார்கள் நன்மைகள் பெருகும் செலவாத்து ஓதுங்கள் என்றார்கள் இதை விட பெரிய விஷயம் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் நெருக்கடி நீங்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் செலவாத்து ஓதுவதால் குடும்ப நெருக்கடி நீங்கும் இதை விட பெரிய விஷயம் மருத்துவர்கள் கைவிட்ட மிக கடுமையான நோய்களும் செலவாத்தை ஓதுவதால் அல்லா ஷிஃபாவாக்குவான் என்றார்கள் எத்தனை வரலாறுகள் டாக்டர்கள் கைவிட்ட நோய்கள் எந்த வழியில நோய் வந்துச்சு தெரியல எப்படி சுகம் கொடுக்கிறது தெரியல பின்னால் அந்த நோய் அல்லவாத் நோயை கூட கூடாக்கி கொடுக்கிற பாக்கியம் நிறைந்தது பயங்கரமான பிரச்சனைகள் நாடு அளவில் இருக்கிறது எல்லாவற்றுக்கும் தீர்வு நம்முடைய நாவுகள் செலவாத்தை சொல்ல வேண்டும் செல்லதாலை செல்ல சொன்னாங்க செலவாத்து ஓகேத ஒருத்தர் மறக்கிறாரு விடுறாருன்னா அவர் மறந்தது சலவாத்தை அல்ல நசிய தரியக்கல் ஜன்னா சொர்க்கம் போற பாதையை மறந்து விட்டார்